கண்ணியம் நிறைந்த அல்லாஹின் நல்லடியார்களே இன்று நாம் நாற்பத்தி ஒன்றாவது சூரா சூரே ஃபுசிலத் உடைய நாற்பத்தி ஏழாவது வசனத்திலிருந்து ஓத ஆரம்பி அந்த சூறாவை முடித்தோம் பிறகு நாற்பத்தி ரெண்டாவது சூரா சூரே சூரா நாற்பத்தி மூன்றாவது சூரா சூரே சுக்ருப் நாற்பத்தி நாலாவது சூரா சூரே துஹான் நாற்பத்தி ஐந்தாவது சூரா சூரே ஜாஹியா ஓதி முடித்துள்ளோம் பல விஷயங்கள் இருக்குது அதில் ஒரு நல்ல உபதேசங்கள் சில வசனங்களில் நல்ல உபதேசங்கள் இருக்கிறது எல்லா வசனங்களில் உபதேசம் இருக்கிறது இந்த காலத்துக்கு தோதுவான விஷயங்கள் மிக தோதுவான விஷயங்கள் அல்லாஹு தாலா கூறுகின்றான் ஃபமா மின் ஷை இன் எது உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதோ வீடு காசு பொருள் வண்டி இதெல்லாமே ஃபமா ஊத்தி ஷை இன் ஃபமதா உல் ஹயாத்தி துன்யா உலக வாழ்க்கையின் சுக பொருள்கள் உலகம் வாழ்வதற்காக உபயோகிக்கப்படுகின்ற பொருள்கள் தான் நிரந்தரமாக நம்மள்கிட்ட அந்த பொருள்கள் இருக்காது பயணத்தில் நாம் போகிற நேரத்தில் சில விஷயங்கள் எடுத்துகிட்டு போகிறோம்ல யூஸ் அண்ட் த்ரோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருள்கள் இந்த பொருள்களுக்காக வாழ்க்கை வாழ்ந்துடாதீங்க விட்டுட்டு போக வேண்டியதா அதுவும் எப்போ எப்படி போனோம் ஒரு செகண்ட் கூட நம்மள்ட இருக்காது அது இறந்த உடனே நான் பல காட்சிகளை பார்த்துருக்கேன் ஓனர் பில்டிங் ஓனர் திடீர்னு மரணம் வந்துச்சு அவர் வீட்டில் மற்றவங்க சொல்லும் அவருடைய ஜனாசா எங்கே வைக்கணும்னு சொல்லி ஒரே நிமிஷத்தில் அந்த வீடு அந்த வண்டி அந்த வியாபாரம் அந்த எல் பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே போயிடுச்சு மொபைல் எல்லாமே வாங்கிட்டாங்க அப்போ இந்த பொருள்கள் தான் எல்லாமே சொல்லி நெனைச்சி வாழ்ந்திராதீங்க எது அமிச்சிருக்கோமோ தராவி போயிடுச்சு அல்லாட்டை குரான் ஓதனும் இல்லை ஒவ்வொரு வசனம் ஓதனும் இல்லை நான் ஓதுன விதத்தில் அதான் பண்ணுவேன் ஒவ்வொரு வசனம் என்னுடைய அல்லாஹ் கிட்டே போயிட்டே இருக்கு அது எல்லாமே ஒமா ஐந்தல்லா எது எல்லாமே நம்ம அல்லாஹ் கிட்ட அமிச்சுட்டோமோ ஜகாத் கொடுத்துருக்கிறோம் அல்லாவுடைய பாதையில் சிறந்தது நிரந்தரமானது ஒரு வாட்டி கிடைச்சிச்சின்னா கிடைச்சிச்சி இல்லா எதெல்லாம் நம்ம மறுமைக்காக அமுச்சிட்டோமோ அதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கான் சிறந்தது அது எப்போவுமே இருக்கும் ஆகையினால் இந்த அல்ப அல்ப உலக பொருள்களுக்காக நிரந்தரமாக சிறந்த பொருள்களை நாம் விடக்கூடாது யாருக்கு இது யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்குமோ அவங்களுடைய சில பண்புகள் இருக்குது இந்த பண்புகள் நாம் கேட்போம் பயான் முடிக்கிறதுக்கு முன்னால் எப்போவுமே பட்டியல் போட்டு நீங்கள் சொன்னதுக்கு பிறகு தான் எனக்கு பயான் இருக்குது முசாஃபா பண்ணாமல் நான் போயிடுவேன் ஆனால் கேட்டதுக்கு பிறகு தான் போவேன் ஃபஸ்ட்டு குணம் பண்பு என்ன லில்லதீனா ஆமனு யார் ஈமான் கொண்டார்களோ ஃபஸ்ட்டு ஈமான் வேணும் ஈமான் தான் மறுமை மீது ஈமான் வேணும் மறுமையின் மீது இல் ஈமான் இல்லாததின் காரணமாக தான் உலகத்துக்காக நாம் அல்லாவுக்கு மாறு செய்கிறோம் சிம்பிள் லில்லதினா மனுப்பிஹிங் எ தவக்கலூன் மேலும் அவர்கள் அவர்களை படைத்து ஆள்பவன் மீது முத்தவக்குள் வைப்பாங்க தவக்குள் என்றால் என்ன தன்னுடைய காரியங்கள் எல்லாமே அல்லாவுடைய கையில் இருக்குதுன்னு சொல்லி நினைத்து அல்லாவை நம்புகிறது இதுதான் தவக்குள் என்னுடைய வாழ்க்கை என்னுடைய மூச்சு என்னுடைய சந்தோஷங்கள் என்னுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கை எல்லாமே அல்லாவுடைய கையில் இருக்குது எல்லாமே அல்லாவுடைய கையில் தான் இருக்குதுன்னு சொல்லி நம்பி வாழ்கிறவனுக்கு முத்த வக்கீல் சொல்லுவாங்க அப்போ அல்லாவை நம்பி வாழ்வாங்க ஃபஸ்ட்டு ஈமான் கொள்வாங்க அதுக்கு பிறகு அல்லாவை நம்பி வாழ்வாங்க மேலும் வல்லதி இஸ்மி பெரிய பாவங்களை விட்டு தவிர்ந்து இருப்பாங்க விபச்சாரம் பண்ண மாட்டாங்க திருட மாட்டாங்க பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க பெற்றோர்களுக்கு வீட்டிலேருந்து விரட்ட மாட்டாங்க அந்த பெரிய பாவங்கள் இருக்குது பாருங்கள் இன்ஷால்லா ஒரு நாள் பார்க்கலாம் என்னன்னா பெரிய பாவங்கள் இருக்குது பெரும் பாவங்களை செய்ய மாட்டாங்க சிறிய தவறுகள் நடந்துகிட்டே இருக்கும் சிறிய தவறுகள் நடந்துகிட்டு இருக்கும் அந்த சிறிய சின்ன தவறுகளை பாவம் மன்னிப்பு கேட்டுகிட்டே இருப்பாங்க ஆனால் பெரும் பாவ பாவங்களே செய்ய மாட்டாங்க விபச்சாரின் விபச்சாரத்தின் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க மாட்டாங்க துரோகம் செய்ய மாட்டாங்க மானக்கேடான விஷயங்களை செய்ய மாட்டாங்க எந்த செயல் நம்ம நம்மளுடைய பெற்றோர்களுக்கு முன்னால் செய்ய மாட்டோமோ எந்த காரியம் நம்ம பிள்ளைங்களுக்கு முன்னால் நம்ம செய்ய மாட்டோமோ அப்படிப்பட்ட மானக்கேடான விஷயங்களை செய்ய மாட்டாங்க வல் அவங்களுக்கு கோம் வந்துச்சுன்னு சொன்னால் மன்னித்து விடுவார்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த பண்பு தான் கஷ்டம் கோபம் வராத வரைக்கும் எல்லாமே நல்லவங்க தான் உங்களுக்கு எதுக்கு அவ்வளோ கோம் ரம்ஜான் மாதம் இல்லை கோவப்படாமல் இருக்கலாம் இவருக்கு வந்து முற்றார் அவரு முட்டவுடன் ஓ இவருடைய ரூபத்தை காமிப்பார் அவர் ஆனால் அப்படி இருக்க மாட்டாங்க அவர்கள் கோவம் வந்தா மன்னித்து விடுவார்கள் ரொம்ப கஷ்டம் ரொம்ப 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 கஷ்டம் அவர்கள் அவருடைய படைத்த ஆள்பவனுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லாவுடைய கட்டளை சொன்ன உடனே உடனே அவருடைய மனசு எப்படி இருக்கும்னு சொன்னால் இது செய்யணும் இது அல்லாவுடைய கட்டளை உடனே செய்யணும் ஆ எனக்கு எது ஏசமான இந்த காலத்திலலாம் அது பார்த்துட்டு இருந்தால் நடக்க முடியாது ஹசரத் அவனுக்கு மறுமையில் எதுவுமே கிடைக்காது இந்த உலகத்தில் வாங்கிட்டு போ தெனாசாவில் போகிற நேரத்தில் அமை விட்டுட்டு போ அவன் வல்லதீன் அஸ்தஜாபுல் இரப்பிஹீம் வாஹாமு சலாத்தா முஃபஸிரீன்கள் சொல்கிறாங்க இது குறிப்பாக அன்சார் சஹாபாக்களை பற்றி இருக்கிறது அன்சார் சஹாபா யார் வாசிங்க வல்லதீன் அஸ்தஜாபுல் இரப்பிஹீம் வாஹாமு சலாதா தொழுகையை நிலைநாட்டுவார்கள் வாம்ருகும் ஷூரா பை அவங்களுடைய காரியங்கள் எப்படி இருக்கும்னு சொன்னால் அவங்களுக்கு மத்தியில் அவங்க ஆலோசனை செய்வாங்க என்ன முடிவு எடுக்கிற நேரத்தில் மற்றவங்கள்ட்ட பெரியவங்கள்ட்ட ஆலோசனை செய்வாங்க வம்ருகும் ஷூரா பை நகும் ஒமிம்மா ரசக்னாகும் எது நாம் அவங்களுக்கு கொடுத்துருலோமோ அதிலிருந்து அல்லாவுடைய பாதையில் செலவு செய்வாங்க ஒன்று ஒன்றா லிஸ்ட் போட்டுகிட்டே இருங்க ஷூரா ஆலோசனை அன்சார் சகாபாட்ட முஸ்லீம் ஆகிறதுக்கு முன்னாலே இந்த பழக்கம் இருந்துச்சு ஒரு விஷயம் வந்துச்சின்னு சொன்னால் நான் தான் மன்னன் நான் தான் மந்திரின்னு சொல்லி இல்லாமல் மற்றவங்கள்ட்ட கேட்பாங்க அதே ரசூலுல்லாவுடைய செய்தி வந்ததுக்கு பிறகு சில பேர் முஸ்லீம் ஆகிட்டாங்க ஹஜ்ஜுக்கு போய் வந்து அவர் ரசூலுல்லாவுடைய செய்தி வர்ற நேரத்தில் எல்லாமே உட்காந்து ஆலோசனை செஞ்சாங்க ஆலோசனை செய்தால் என்ன ஆகும் தெரியுமா உண்மை ஜெய்க்கும் ஆலோசனை செய்தால் நான் என்னுடைய பேச்சு வஃபாத் இறந்துரும் உண்மை ஜெயக்கும் அப்போது அந்த அன்சார் சாபா முஷ்ரீக்குங்கள் அது செய்யலை டைரெக்டாக எதிர்த்தாங்க சல்லாவுலி செல்லமே ஆனால் அன்சார் சாபா இப்படி முகம்மது வந்து இருக்கிறாராமே என்ன அவர் என்ன கொண்டு வந்திருக்கிறார் ஆலோசனை என்று வந்து விட்டால் உண்மை கிடைச்சிரும் அவங்களுக்கு ஆலோசனை செஞ்சதுக்கு பிறகு ஆமாம் கரெக்டாக தானே சொல்கிறாரு நாம் எல்லாமே முஸ்லீம் ஆகிடலாம் அவருக்கு நம்ம மதீனாக்கே கொண்டு வந்துடலான்னு சொல்லி ரசூலுல்லாவே மதீனாவில் நிரந்தரமாக அவர்கள் பெற்று கொண்டார்கள் இதா மபிமா ராகும் அவங்களுக்கு அநீதி ஏற்பட்டால் யாராவது அநீதி செஞ்சிட்டால் எந்த தசிரூன் அவர்கள் பழி தீத்துவார்கள் பழி வாங்குவார்கள் ஃபஸ்ட்டு எப்படிப்பட்டவர்கள் மோமின்களில் ரெண்டு வகைகள் ஒன்று மன்னிச்சிருவாங்க ரெண்டாவது யார் அநீதி நடந்தால் பழி வாங்குவாங்க வஜ எப்படி வாங்குவாங்க சையத்தின் சையத்தும் மிஸ்லுஹா அந்த தீங்குக்கு பதில் என்னான்னு சொன்னால் எந்த அளவுக்கு தீங்கு நடந்ததோ அந்த அளவுக்கு தான் பழி வாங்கணும் அதை விட எக்ஸ்ட்ரா வாங்கக்கூடாது ஏன்பா ரிஸ்க் எடுக்கணும் வஜசா உ சையத்தின் சையத்தும் மிஸ் லுஹா சொன்னது பிற எல்லாம் சொல்லலாம் ஃபமன் அஃபா யார் மன்னித்து விடுகின்றானோ வாஸ்லஹா சமாதானம் செய்கிறானோ ஃபமன் அஃபா வாஸ்லஹா ஃபாஜ்ருஹு அலல்லா அவனுடைய கூலி அல்லாஹ் தன் மீது அவசியம் தன்னுடைய கருணையால் அவசியமாக்கிக்கிட்டான் வாஸ்ல லா செய்கின்றவர்களை அல்லா மாட்டான் இப்போ ஒரு வாட்டி சொல்லுடுங்க எத்தனை பழக்கங்கள் அவங்களுடைய பண்புகள் என்ன செகண்ட் என்ன தன்னுடைய காரியங்கள் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது என்று நம்பி அல்லாவுக்கு நம்புவாங்க மூணாவது பெரிய பாவங்களை செய்ய மாட்டாங்க மானக்கேடான விஷயங்களை செய்ய மாட்டாங்க கோவப்பட்டால் மன்னித்து விடுவாங்கள் ஆ அல்லாவுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்வார்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள் அவருடைய காரியங்கள் என்ன தனக்கு மத்தியில் ஆலோசனைகள் இருக்கும் அது பிறகு எது அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தானோ அதுலேருந்து செலவு பண்ணுவாங்க அது பிறகு அவங்களுக்கு அநீதி நடந்தால் பழி வாங்குவாங்க ஆனால் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு அநீதி நடந்ததோ அந்த அளவுக்கு தான் பழி வாங்குவாங்க யார் மன்னித்து விடுகின்றானோ சமாதானம் செய்கிறானோ அவன் அவனுடைய கூலி சிறந்த கூலி எல்லா இடத்துல கிடைக்கும் பழி வாங்குகிறவளுக்கு உலம நின் தசர பாத மின் சபீல் எவன் ஒருவன் அநீதி செய்யப்பட்டதுக்கு பிறகு பழி வாங்குகிறானோ அவன்கிட்ட போய் நாம் பழி வாங்கக்கூடாது அவனுக்கு ஒருத்தன் திட்டிட்டான் ஆ திட்டக்கூடாதுங்க திட்டக்கூடாது ரொம்ப மோசம் சொல்கிறேன்னா குறிப்பாக நல்லவங்களே திட்டுறாதீங்க ஆஃபீஸை திட்டுறாதீங்க பத்வா அப்படியே அரிசிக்கு போவோம் நல்லவங்க கூட எப்படி வாழணும்னு தெரியலன்னா நல்லவங்க பக்கத்தில் போகாதீங்க புரியுதா இப்போல்லாம் ஹசரத்மார்கள் ஏழையாக இருக்காங்கன்னு சொல்லி ஹசரத்மார்களுக்கு வேலைக்காரங்க நினைக்கிறாங்க இந்த பள்ளியை பற்றி நான் பேசலை எல்லா பள்ளிகள்ல மோதினார திறகுது அஸ்துல்லா சின்னப்பாவும் இல்லை இதுக்கேடான வேலைக்காரனா மோதினா மொழி வேலைக்காரனா ஆஸ்துருல்லா ஃபுல் ரம்ஜான் அழுது அழுது பாவம் மன்னிப்பு கேட்கணும் எல்லா பள்ளியில் தான் நடக்கிறது பாவம் அவர் வேலை இல்லை உட்கார் ஹாஃபிஸ் பாங் சொல்கிறார் செல்லம் பாராட்டுறாங்க மறுமை நாளில் வருவாங்க அவங்களுடைய கழுத்துக்கள் எல்லாமே நீளமாக இருக்கும்னு சொல்லி இவருக்கு வேலை எங்கேயும் திட்டுறதுக்கு பயம் அடி வாங்கிட்டு வருவார் அக்பர் சின்ன பாவம் இல்லை இதெல்லாம் முடியாது காத்துக்கிட்டு இருக்க முடியாது அலமது இல்லா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது ஹஸரத் சொன்னால் ஹஸ்ரத் இந்த சில பள்ளியில் தான் அந்த பேர் வாங்கி ஹஸரத் மார்களுக்கு பேர் சொல்லி கூப்பிட கெட்ட பழக்கம் இருக்கு நம்ம சின்ன வயசுல எல்லாம் ஒருத்தர் ஹசரத் ஆகிட்டார்னா அவருக்கு ஹசரத் தான் சொல்லுவாங்க ஹசரத் மோசன் சாப் இமாம் சாப் கழுதைக்கு கஸ்தூரி கற்பூர வாசம் சில பள்ளியில் வந்து பேர் சொல்லி கூப்பிடுறது ஹசரத் மார்களுடைய பேர் அதுக்கு அது காரணம் அவனுக்கு உமை தக்வல் குலூப் யார் அல்லாவுடைய அடையாளங்களை கண்ணியம் படுத்துகிறார்களோ உள்ளத்தில் தக்வா இருக்குன்னு சொல்லி தான் கண்ணியம் படுத்துகிறாங்க கண்ணியம் படுத்தலன்னு சொன்னால் அவன் உள்ளத்தில் தக்வா இல்லை அதனால கண்ணியம் படுத்தலை இங்கே பண்ண மாட்டான் காஃபீருடைய கால் எல்லாம் போய் போடுவான் சார் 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 சொல்லுவான் யார் அல்லாவுடைய அடையாளங்களை கண்ணியப்படுத்துகிறார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் மரியாதை தான் தருவான் காஃபீரை வந்து சல்யூட் அடிப்பான் சரி ஏதோ மனசில் வந்துச்சு ஆ யார் பழி வாங்கினானோ அநீதி நடந்ததற்கு பிறகு அவனுக்கு நாம் எதிராக எதுவுமே செய்யக்கூடாது இன்னமே சபிலும் அலல்லதி எவ்வளோ என்னன்னா சார் யார் வந்து அநியாயம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாம் வந்து தண்டனை கொடுக்கணுமே தவிர அவன் மீது அநியாயம் நடந்துச்சு அதனால பழி வாங்கினான் அதனால அவன் பழி வாங்கினான்னு சொல்லி அவன்கிட்ட நாம் பழி வாங்கக்கூடாது இப்போ நான் பேசினேன் இல்லை ஹசரத்மார்களுக்கு அநீதி நடந்துச்சு அதுக்காக நான் பழி வாங்கினேன் எனக்கு பழி வாங்க கூடாது கட்டுரை இல்லைன்னா இனிமே பண்ண கூடாது அசத் மார்கள் கூட எப்படி வாழணும்னு தெரியலன்னா கிட்டே வராதிங்க முதல்ல அந்த ட்ரைனிங் ஆனதுக்கு பிறகு வாங்க கடைசியில் அல்லாஹால சொல்கின்றான் யார் பொறுமையாக இருந்தானோ மன்னித்து விட்டானோ இன்னதால லமின் அஸ்மில் உமூர் இது வந்து ரொம்ப தைரியமான உறுதியான காரியங்கள் யார் இடத்தில் மன்னிக்கின்ற திறமை இருக்கிறதோ நான் அமைதியாக இருந்துடலாங்க நான் அமைதியாக இருந்துட்டேன்னு சொன்னால் ஹசரத்தா எல்லாம் எனக்கு ஆக்குனதுக்கு பிறகு இந்த இந்த மைக் எனக்கு கொடுத்ததுக்கு பிறகு நான் அமைதியாக இருந்துட்டேன்னு சொன்னால் மறுமை நாளில் அல்லாஹ் எனக்கு கேட்பான் உன்ட்ட மட்டும் தான் வாய்ஸ் இருந்தது உண்மை பேசுறதுக்கு உன்ட்டை மட்டும் தான் வாய்ஸ் இருந்தது தப்புனா தப்பு தான் இந்த அளவுக்கு தப்பு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தப்பு பேசுவோம் என்ன நடக்க போகுது அதிகமாக என்ன நடக்க போகுது ஒரு இருந்து மைக் வாங்கிட்டாங்கன்னா அல்லா பல இடத்துல மைக் கொடுத்துருவான் அல்லாஹ் அவன் பேசுகிற வைக்கிற வரைக்கும் அலமதுல்லா அப்படி தான் ஆகுது அல்லா அல்லாவுக்காக பேசுகிறவனுடைய சத்தம் போயிட்டே இருக்கும் யார் அதை வந்து முடிக்கணும்னு பார்த்தாலும் நடந்துட்டு இருக்கும் எந்த நாள் நான் எனக்காக பேசுகிறதுக்கு ஆரம்பிக்கிறேனோ ஒருத்தர் கூட உட்கார மாட்டார் சரி சீக்கிரமாக சொல்லுங்கள் எனக்கு நேரம் ஆகுது ஃபர்ஸ்ட்டு பழக்கம் என்ன ரெண்டாவது தவக்குள் மூணாவது பெரிய பாவம் செய்ய மாட்டாங்க நாலாவது மானக்கேடான விஷயங்கள் செய்ய மாட்டாங்க அதுக்கு பிறகு சுவம் வந்தால் மன்னிச்சிருவாங்க அப்புறமா அல்லாவுடைய கட்டாயகளை ஏற்றுக்கொள்வார்கள் தான் முக்கியம் அது பிறகு தொழுகை நிலைநாட்டுவாங்க அதுக்கு பிறகு ஷூரா பண்ணுவாங்க அதுக்கு பிறகு எது அல்லா கொடுக்குறாங்க அதுலேருந்து செலவு பண்ணுவாங்க அதுக்கு பிறகு அவங்களுக்கு அநீதி நடந்தால் பழி வாங்குவாங்க எந்த அளவுக்கு பழி வாங்குவாங்க எந்த அளவுக்கு அநீதி நடந்ததோ அந்த வரைக்கும் பழி வாங்குவாங்க அது பிறகு கடைசி அல்லாஹாலா சொல்கின்றான் இவர்களை விட இவர்களில் சிறந்தவர் யார் பொறுமையாக இருந்து மன்னிக்கின்றானோ அவர்தான் உறுதியான காரியம் செய்கின்றவர் எல்லாம்